உரிமைகளின் எல்லைகளை, உரிமைகளின் எல்லைகளை பொது போக்குவரத்தில்
இழிவுபடுத்தாத ஊடகங்கள் வேண்டும். பெண்களை இழிவுபடுத்தாத ஊடகங்கள் வேண்டும். ஊடகங்களே, உரிமைகளின் எல்லைகள், உரிமைகளின் எல்லைகளை பொது போக்குவரத்தில் பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவோம். பொது போக்குவரத்தில் உறுதிப்படுத்துவோம். பாலியல் வன்கொடுமைகளற்ற இடங்களாக, பாலியல் வன்கொடுமைகளற்ற இடங்களாக, பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக, பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக மௌனத்தை கலைப்போம். பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக மௌனத்தை கலைப்போம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். பெண்களை இழிவுபடுத்தாத, பெண்களை இழிவுபடுத்தாத ஊடகங்களே, ஊடகங்களே, கதவுகளை, பாலியல் சுரண்டல் கதவுகளை, பாலியல் சுரண்டல் கதவுகளை, உரிமைகளின் எல்லைகளின், உரிமைகளின் எல்லைகளை, உரிமைகளின் எல்லைகளை பொது போக்குவரத்தில், பொது போக்குவரத்தில், பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
மௌனத்தை கலைப்போம். மௌனத்தை கலைப்போம். பாலியல் வன்கொடுமைக்கு நீதி வேண்டும்.
இழிவுபடுத்தாத, இழிவுபடுத்தாத ஊடகங்களே, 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 உரிமையாளர்களை பாதுகாக்காதே. ஊடகங்களே, ஊடகங்களே, பாலியல் சுரண்டலின் கதவுகளை மூடுவோம். பாலியல் சுரண்டலின் கதவுகளை, உரிமைகளின் எல்லைகளை திறப்போம். உரிமைகளின் எல்லைகளை பொது போக்குவரத்தில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வோம். பொது போக்குவரத்தில், பொது போக்குவரத்தில் அனைத்து தளங்களிலும் உறுதி செய்வோம். பாலியல் வன்கொடுமைகளை.
இடங்களாக, பாலியல் வன்கொடுமைகளற்ற இடங்களாக, பாலியல் வன்கொடுமைகளற்ற இடங்களாக மதிப்பளிப்போம், மதிப்பளிப்போம். பெண்களின் உரிமைகளுக்கு மதிப்பளிப்போம், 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 மதிப்பளிப்போம். ஒன்று திரள்வோம், ஒன்று திரள்வோம். பாலியல் எதிராக ஒன்று திரள்வோம், ஒன்று திரள்வோம், ஒன்று திரள்வோம், ஒன்று திரள்வோம். பாலியல் வன்கொடுமைகளுக்கு அந்த நீதிக்கு சட்டத்துறையே கவனம் செலுத்தி, சட்டவாக்கத்துறை நீதித்துறையே தாமதிக்காதே தண்டனை வழங்குவதற்கு நீதி தாமதிக்காதே, நீதித்துறையே தாமதிக்காதே. குற்றவாளிகள் அதிகாரத்தில் இருந்தால் தண்டனை இல்லையா? குற்றவாளிகள் அதிகாரத்தில் இருந்தால், குற்றவாளிகள் அதிகாரத்தில் இருந்தால் சமூக அந்தஸ்து, பதவி, அதிகாரம் பாலியல் வன்கொடுமை செய்வதற்கு இடமளிக்கின்றதா? சமூக அந்தஸ்து, பதவி, அதிகாரம், சமூக அந்தஸ்து, பதவி, அதிகாரம், சமூக அந்தஸ்து, பதவி, அதிகாரம் பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக.
என் பேர் சிவராசா மரிய ரோசரி. நான் வந்து சமூக செயற்பாட்டாளர், வல்லமை பயணி. உண்மையிலேயே நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்திலே ஒன்று கூடுவதன் காரணம் என்னவென்றால், எங்களுடைய சகோதரி வித்யா இந்த மாதிரியான ஒரு வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு 10 வருடங்கள் கடந்திருக்கின்றது. அந்த 10வது வருடத்திலே எங்களுடைய மன குமுறல்களை இங்கே மக்கள் மத்தியிலே தெளிவுபடுத்தவும் இதுக்கான ஒரு நீதிக்காகவும் நாங்கள் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வகையிலே உண்மையிலே நாங்கள் நினைப்பதுண்டு நடப்பதுண்டு. இதற்கான ஒரு தீர்வுக்காக எங்களுடைய அரசாக இருக்கலாம், அரசியல்வாதிகளாக இருக்கலாம், இந்த வன்கொடுமை செய்யப்பட்டவர்கள் உள்ளடங்களாக நாங்கள் கேட்பது நீதி. வித்யாவுக்கான நீதிக்காகத்தான் நாங்கள் இங்கே வந்து நிற்கின்றோம். எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். இனி வரும் காலங்களில் இப்படியான நிகழ்வுகள் நடக்கக்கூடாது, ஒரு பெண்ணுக்கு இப்படியான வன்கொடுமை நடக்கக்கூடாது என்பதற்காக நாங்கள் இந்த இடத்திலே வந்திருக்கின்றோம். எனவே எங்களுடைய இந்த உண்மையான குரல் உலகெங்கும் ஒலிக்க வேண்டும். பெண்களுக்கான தீர்வு கிடைக்க வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும். வித்யாவின் 10வது வருடத்திலே உண்மையாக இனிமேல் எந்த பெண்ணுக்கும் இப்படியான ஒரு துஷ்பிரயோகங்கள் நடக்கக்கூடாது என்பதற்காக நாங்கள் இங்கே வந்து நிற்கின்றோம். சும்மா விளையாட்டுக்காக எங்களை நாங்கள் வெளிப்படுத்த இந்த தளத்துக்கு நாங்கள் வரவில்லை. பெண்ணுக்கு நீதி வேண்டும். பெண்களை வன்கொடுமை செய்யும் எந்த அரசாக இருக்கலாம், அரசியல்வாதிகளாக இருக்கலாம், ஆசிரியர் வட்டங்களாக இருக்கலாம், சமூக வட்டங்களாக இருக்கலாம், யாராவதாக இருந்தாலும் பெண்ணுக்கு நீதி வேண்டும். வித்யாவின் 10வது வருடத்திலே நாங்கள் எல்லோரும் உறுதிமொழி எடுத்துக் கொள்ளுகின்றோம். இனிமேல் இப்படியான வன்கொடுமைகள் நடக்கக்கூடாது. நடந்தால் அவங்களுக்கான தண்டனையை அரசு உடனடியாக வழங்க வேண்டும். அவர்களுக்காக தண்டனை வழங்க வேண்டும். குற்றவாளிகளுக்காக கொடி பிடித்தவர்கள் உணர வேண்டும் என்பதை இந்த தளத்திலே நான் உறுதிப்படுத்தி நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி.
வன்கொடுமை. என் பேர் ரஜினி. நான் பெண்கள் உரிமைகளுக்காக போராடுற ஒரு போராளி. நீண்ட காலமாக தொடர்ந்து 30 வருஷத்துக்கு மேலால யாழ்ப்பாணத்துல, வடக்குல, இலங்கையில இருந்து பெண்களுக்கு எதிராக நடக்கிற பாலியல் வன்கொடுமை, சுரண்டல்கள், துன்புறுத்தல்கள், துஷ்பிரயோகங்கள் என்றது அதிகரித்து கொண்டுதான் போகுது. எங்கேயுமே அது குறைக்கிறதுக்கான எந்த துறையும் செய்யப்படுறதா தெரியல. அண்மையில நடந்த தற்கொலை இறந்து போன பிள்ளை ஹம்சிகா தொடர்பால இருந்து இன்னைக்கு வித்யாவில இருந்து பல பெண்கள் இன்னைக்கு நீதி இல்லாம, நீதி கிடைக்காம போராட வேண்டி இருக்கு. இவர்களுக்கான போராட்டம் நாங்க தொடர்ந்து செய்து கொண்டிருக்க வேண்டி இருக்கே படிய எவருமே இந்த விடயங்களை குறைக்கிறதுக்காக யாருமே முன் வருவதா தெரியல. அப்ப இந்த போராட்டம் பண்றது எங்களுக்கு தொடர்ந்து ஏமாற்றத்தை ஏற்படுத்த போதா இல்லையான்றதுக்கு அப்பால எல்லாருமே இணைஞ்சு நாங்கள் இந்த போராட்ட கூடாகவும் செயற்பாடுகளுக்கூடாகவும் பாலியல் வன்கொடுமை, பாலியல் துன்புறுத்தல் பெண்களுக்கு எதிராக அனைத்து இடங்களிலும் இல்லாம ஆகணும் என்றதான் எங்களுடைய முன்வடிவா இருக்கு. நன்றி.
குறிப்பாக வந்து இந்த பொதுவாக பதிவு செய்யப்பட்ட ஊடகங்கள் தவிர சமூக ஊடகங்கள், யூடியூப்கள் எல்லாம் இருக்க நீங்கள் ஊடகங்கள் இதை நீங்கள் குறிப்பிட்டு சொல்றீங்க.
ஊடகங்கள் சொல்றது என்னன்னா, உதாரணமா நாங்கள் ஊடகங்கள் எடுக்கின்ற பொழுது ஒரு 51 வயது நபர் வந்து பாலியல் வன்கொடுமை செய்தார் என்றதுக்கு குறிப்பிடுறதை விட நாங்கள் 13 வயசு பிள்ளை பாலியல் வன்கொடுமைக்கு உட்பட்டார் என்ற அந்த பிள்ளையோட விவரத்தையும் கூட தேடுறதா இருக்கிறதே பற்றிய நாங்கள் பாதிப்பை ஏற்படுத்துற நபரை வந்து கேள்விக்குட்படுத்தி அவர் மாதிரி இனிமேல் ஒருத்தரும் உருவாக்க கூடாதுன்றதான் ஊடகம் கூடுதலாக அக்கறை செலுத்தி தங்களுடைய ஊடகத்துக்கூடாக செய்திகளை கொடுக்கணும். ஏன்னா பெண்கள் கூடுதலாக பாதிக்கப்படுகிறார்கள். இப்படியான பிரச்சனைகளை சொன்னோட வெளியில அவர்களுக்கு உரிமை இருக்குதா இல்லையான்ற கூட தெரியாமல் அவர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள். அந்த ஊடகத்துக்கு பாரிய பங்கு இருக்குது. பாதிக்கப்பட்டவர்களை விட்டுட்டு பாதிப்பை ஏற்படுத்துகிறவர்களை வெளியில கொண்டு வந்து அவர்கள் சமூகத்துல நடமாடுறதுக்கு தகுதியும் இல்லாதவர்கள் என்று கொண்டு வரோம். இதுதான் ஊடகத்தை நாங்க கேட்கிற வேண்டுகோள்.
இந்த மண்ணிலே பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சகோதரி வித்யா அவர்களுடைய 10வது ஆண்டிலே நாங்கள் நினைவு கூறுகின்ற அதே வேளை இந்த நாட்டிலே தொடர்ந்து கொண்டிருக்கின்ற பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளும் அதன்பால் அந்த பெண்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளுக்கும் தொடர்ச்சியாக நீதி கிடைக்காமல் இன்றைக்கு வெளிப்படுத்துவது அரவாசியும் வெளிப்படுத்தாமல் தங்களுக்குள்ளே வைத்துக்கொண்டு இந்த நாட்டிலே அல்லல்படுகின்ற பெண்களுக்கு அனைவருக்கும் எதிராக நாங்கள் இன்றைக்கு ஒன்று கூடி நிற்கின்றோம். இங்கே சமூக அக்கறை கொண்ட பலரும் இந்த இடத்துல ஒன்று கூடி நிற்கின்றோம். நாங்கள் கேட்பதெல்லாம் ஒன்றுதான், இங்கே ஆட்சி மாறுகின்றது, அரசியல் லாபத்திற்காக, சுய லாபத்திற்காக, குறுகிய லாபத்திற்காக ஒன்று சேர்கின்றோம். ஆனால் சமூக நீதி என்று வரும்போது நாங்கள் யாருமே இவ்வாறான விடயங்களுக்கு ஒன்று சேர்வதை தவிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நிறைய ஒரு பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியிலே தள்ளப்பட்டிருக்கின்ற சூழலிலே மிக மோசமாக பெண்கள் பொது போக்குவரத்திலும் பொது தளங்களிலும் வேலைத்தளங்களிலும் அலுவலகங்களிலும் பாடசாலைகளிலும் தொடர்ந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகின்ற இந்த கலாச்சாரம் ஒழிய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே நோக்காக இருக்கின்றது. இதற்காக நாங்கள் தொடர்ந்தும் போராட வேண்டியிருக்கின்றது. பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமல்ல, பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் மட்டுமல்ல, அனைவரும் இந்த நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் பொறுப்பாக இருக்க வேண்டும். எங்களுடைய வீட்டிலிருந்து வெளியிலும் பாடசாலையிலும் பொதுத்தளங்களிலும் இனிவரும் காலங்களில் பெண்களுக்கு இந்த பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் சுரண்டல் இடம்பெறாத ஒரு நாடாக கட்டியெழுப்பதற்காக நாங்கள் எல்லோரும் உறுதியோடு தொடர்ந்து போராடுவோம். நன்றி.
தலைவர், அரசு சார்பற்ற நிறுவனங்கள் இணையத்தின் இணையங்கள் யாழ்ப்பாணம், யாழ் மாவட்டம். இன்று இந்த இடத்திலே வந்து நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை நாங்கள் ஒட்டுமொத்தமாக இங்கே ஏற்கனவே பலர் சொல்லிவிட்டார்கள், ஒட்டுமொத்தமாக எங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்துவதற்கு, அதாவது பெண்களுக்கு எதிராக பல்வேறு வகைகளிலே நடக்கின்ற வன்முறைகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், சட்டத்துக்கு முன்னர் நிறுத்தப்பட வேண்டும், அதற்கான சரியான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும், இதற்கூடாக சமூக மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். அன்று வித்தியா 10 வருஷத்துக்கு முதல் இன்று ஹம்சியா இடையிலே எத்தனையோ வகையான பாலியல் ரீதியாக போக்குவரத்துகளிலே பாலியல் லஞ்சங்கள், இவ்வாறு பல வகையான விடயங்களிலே இந்த வன்முறைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வன்முறைகள் வெளிக்கொண்டு வருவது கூட இன்று சமூக கண்ணோட்டங்கள் காரணமாக அது அமர்த்தி வாசிக்கப்படுகின்றது. ஆகவே ஒரு சமூக நீதி கிடைக்க வேண்டும், ஒரு சட்ட ரீதியான வெளிப்படுத்துகை, ஒரு சட்ட ரீதியான தண்டனை, இதற்கூடாக ஒரு சமூக மாற்றம் சகல இடத்திலே அது ஏற்படுத்த வேண்டும். அதற்காக சகலரும் இங்கே ஒன்றிணைந்து அரசியல் மற்றும் ஏனைய பங்குதாரர்கள், குறிப்பாக ஊடக பங்குதாரர்கள் அனைவரும் இணைந்து இந்த ஒரு ஒட்டுமொத்தமான சமூக நீதிக்காக நாங்கள் ஒன்றிணைந்து குரல் கொடுப்போம். நன்றி.